வணக்கம் நண்பர்களே, கன்னிகள் ஏழு பேர் கதையின் பதினாறாவது கதை பகுதி. இன்ட்ரோ பார்த்துட்டு கதைக்குள்ள போகலாம். எண் நிறைந்த வடிவங்களில் கடவுளர்கள் இருப்பது மட்டுமல்ல, அவர்கள் மனித வடிவத்திலேயே இருப்பதும் ஒரு கேள்விக்குரிய ஒன்றுதான். மனித இனம்தான் உலகிலேயே மகத்தான ஒன்றா? அதனால் கடவுளும் மனிதனைப் போலவே தன்னையும் வைத்துக் கொண்டாரா? ஏன் மனிதனை விடவும் மேலான ஒரு இனம் இந்த உலகுக்கு வெளியில் இருக்கக்கூடாது? கடவுள் பற்றி நியாயமாக சிந்திப்பதாக நினைக்கும் போது இப்படிப்பட்ட கேள்விகளை ஒதுக்க முடிவதில்லை. ஆனாலும் இந்த கேள்விக்கு காஞ்சி பரமாச்சாரியார் ஒரு தெளிவான விடையை கண்டறிந்து அதை தனது தெய்வத்தின் குரலில் பதிவும் செய்துள்ளார். உலகில் மிக கொடிய விஷயம் என்பது ஒன்று இருக்குமாயின் அது அச்சமாகத்தான் இருக்கும். அச்சமே மேலான நரகம் என்பது பலர் கருத்து. அச்சத்தை ஒருவர் வென்றுவிட்டால் அதன் பின் அவருக்கு துன்பம் என்பதே இல்லை. துன்பமில்லாத ஒரு விஷயம் கடவுளாகத்தான் இருக்க முடியும். அச்சத்தை நீக்கிக் கொள்ளும் ஒரு சக்தி மனிதனுக்கே அளிக்கப்பட்டுள்ளது. அவனே தனது அறிவாற்றலால் ஞானத்தை அடைந்து பின் அதன் மூலம் அச்சத்தை நீக்கிக் கொள்கிறான். அச்சத்தோடு இருக்கும் ஒரு மனிதன் வடிவில் மனிதனாக இருந்தாலும் அவன் மிருகத்தோடு சேர்ந்தவனே. சிங்கம், புலி போன்ற கொடிய மிருகங்கள் கூட உயிர் பயம் மிகுந்தவை. மனிதன் மட்டுமே அதை வெல்ல முடிந்தவன். இதனால்தான் மனித பிறப்பை அரிதான பிறப்பாய் அவ்வை கூட சொன்னாள். எனவே மனித இனத்துக்கு மேலான ஒரு இனம் இருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி ஒரு இனத்தவனாக கடவுள் இருப்பதிலும் அநேக நியாயங்கள் உள்ளன. சரி, கடவுளுக்கு மனித வடிவம் இருப்பதாகவே கொள்வோம். இவர் ஏன் எவர் கண்களுக்கும் தோன்றாமல் ஒளிந்தே இருக்க வேண்டும்? கோடானு கோடி பக்தர்களில் ஒரு ஆத்மார்த்த பக்தர் கூட இல்லையா? அவருக்கு இந்த கடவுள் பிரசன்னமாகி தன்னை இன்னார் என்று காட்டிக்கொள்ளக் கூடாதா என்றும் ஒரு கேள்வி எழுகிறது. இந்த கேள்விக்கு விடையும் எளியது. கடவுள் பிரசன்னமாகவே செய்கிறார். பரம பக்தர்களுக்கு அவர் தரிசனம் அளிக்க தவறியதில்லை. அதே சமயம் இப்படி அவர் மறைவாக இருப்பதே மனித குலத்துக்கு அவர் செய்யும் மகத்தான அருளாகும். மாறாக பலரறிய அவர் தோன்றினாலோ அவரது குரல் ஒரு அசிரீரி போல வானில் ஒலித்தால் என்னாகும்? சில கற்பனைகள் செய்து பார்ப்போமா? இவை நடக்க முடியாத விபரீத கற்பனைகளே அல்ல, நிஜத்தை ஒட்டியவை, சத்தியமானவை. அவை அவை என்னன்றத அடுத்த இன்ட்ரோல பார்க்கலாம். இப்போ வாங்க கதைக்குள்ள போவோம். இப்போ நாம கன்னிப்பட்டிக்கு தான் வந்திருக்கோம். குருக்கள், அவருடைய பெண்கள், சாஸ்திரிகள்லாம் தங்குறதுக்காக நாட்டாமை ஒரு புது வீடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்பாரு இல்லையா? அந்த வீடு குருக்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. அவசர கதியில ரெடி பண்ணியிருந்தாலும் சுண்ணாம்பெல்லாம் அடிச்சு நல்லா பெரிய வீடா இருக்குது. சாஸ்திர ஞானத்தோட கட்டியிருக்காங்க. நடுவுல பெரிய திறப்பு, நாலு பக்கமும் வாசல் உள்ள வீடு அது. ஈசானியத்துல கிணறு இருக்கு. வாயு மூலையில வீட்டுக்கான மெயின் கேட்டும் பெரிய திண்ணையும் இருக்குது. எங்க எங்க சாஸ்திர ஞானப்படி என்னென்ன இருக்குமோ எல்லாத்தையுமே அழகா வச்சு அந்த வீடு கட்டியிருக்காங்க.
ஏழு பெண்களும் அந்த வீட்டை சுற்றி சுற்றி வந்து பாக்குறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அந்த வீட்டை பார்க்க. இடையில அங்கங்க எலியெல்லாம் ஓடி கொஞ்சம் பயமுறுத்தினாலும் இதுக்கு முன்னாடி இந்த வீட்டுக்குள்ள நெல்லு மூட்டை அடுக்கி வச்சிருந்திருப்பாங்க. நெல்லு மூட்டை இருந்ததுனால எலிகள் நடமாட்டம் இருக்கதான் செய்யும்னு அவங்களே மனசையும் தேற்றிக்கிறாங்க. நாட்டாமையுடைய மனைவி இவங்கெல்லாம் சமைக்கணுன்றதுக்காக ஒரு குமுட்டி அடுப்பும் சில பாத்திரங்களையும் கொடுத்துருப்பாங்க. அதையெல்லாம் அடுப்படியில வச்சு அடுக்கி அழகு பார்த்துட்டு இருக்கா ரம்யா. மகேஸ்வரியோ அவ ஆத்துல அடிச்சுட்டு போனது, அவளை வந்து மகேஸ்வரன் காப்பாத்துனதுன்னு இதுல இருந்து இன்னும் விடுபடவே இல்லை. அவனை நினைக்கிறப்பவே அவளுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்குது. இதை யாரு கவனிச்சாங்களோ இல்லையோ, மூணாவது பொண்ணான கௌரி கவனிச்சிடுறா. நிறைய டிவி சீரியல் பாக்குற அவளுக்கு முகக்குறிப்பறிகிற சக்தி இருக்கு. என்னடி மகேஸ்வரி ஆத்தங்கர நினைப்பான்னு கரெக்டா கேட்டுடுறா. சாச்சா அதெல்லாம் ஒண்ணுமில்லைன்னு சமாளிக்க பார்த்தோம் முடியல. மற்ற சகோதரிகள் வீடு கூட்டுறது, கோலம் போடுறது, சுவர்ல ஆணி அடிச்சு கயிறு கட்டுறதுன்ற மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. மனைவி இவங்களுக்காக ஒரு காராம் பசுவை அவங்க வீட்ல இருந்து கொண்டுட்டு வந்து இவங்க வீட்டு கொல்லை பக்கம் கட்டுறாங்க. நல்ல மடி பெருசா இருக்கிற பசு அது. வேலைக்கு அஞ்சு லிட்டர் பால் கொடுக்கும். கௌரியும் பார்த்தபடி இருக்கா. என்னம்மா உங்க வீட்டு மாட்டையே இங்க கொண்டுட்டு வந்துட்டீங்களா? ஆமா கண்ணு, இது சாதுவான மாடு. மடியில கை வச்சு யார் பால் கறந்தாலும் எதுவும் செய்யாது. அப்படியா அப்படின்னு கேட்ட கௌரிய கைப்பிடிச்சு இழுத்துட்டு போயிட்டு அவளுக்கு பால் கறக்கிறதுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. கௌரிக்கு சிலிர்ப்பா இருக்கு. அப்படியே எழுந்து அந்த மாட்டோட உடம்ப தடவி கொடுத்துட்டு நெற்றியையும் வருடுறா. அந்த பசுவும் அதனுடைய பெரிய கண்களால கௌரிய வாஞ்சையோட பாக்குது. மொத்தத்துல அந்த பழைய வீடு ஒரு புது பொலிவுக்கு மாதிரி கோலாகலம் ஆகிடுது. கௌரிக்கும் ஒரே குஷி ஆகிடுது. கொல்லைப்புறத்துல இருந்து வேகமா சமையல் கட்டுக்கு வந்து ஒரு பெரிய பாத்திரத்தை எடுக்கிறா. எதுக்குடி எடுக்கிற அப்படின்னு மற்ற சகோதரிகள் கேக்குறாங்க. பால் கறக்க போறேன். பால் கறக்க போறியா? நீயா? ஏன் எனக்கு கறக்க தெரியாதுங்கிறது உங்க எண்ணமா? அது சரி, பசுமாடு எங்க இருக்கு? கொல்லைப்புறம் போய் பாருங்கோ தெரியும் அப்படின்னு வேகமா பாத்திரத்தோட வெளியில ஓடி வர்றா. அவ பின்னாடியே வைஷ்ணவியும் வரலட்சுமியும் தொடர்ந்து வராங்க. கொல்லைக்கு போன நொடி மூணு பேருக்குமே தூக்கி அடிச்சிடுது. அதுலயும் கௌரி கையில ஒரு பாத்திரத்தோட வந்தால அது அப்படியே ஆகாயத்துல பறந்துருது. காரணம், பசு இருந்த இடத்துல ஒரு புலி படுத்திருக்கு. வாயை திறந்துகிட்டு ஈரநாக்கு வெளியில தொங்க, கோரை பற்கள் பளிச்சுன்னு தெரிய, அதோட வயலட் நிற விழிகளால பார்த்தபோது மூணு பேருக்கும் சப்த நாடியும் அடங்கிடுது. துணிவை வர வச்சுக்கிட்டு திரும்பி உள்ளார ஓடி போயிட்டு உள்ள இருக்கிற தூண்ல மூணு பேரும் மோதி கீழே விழவும் மத்த சகோதரிகள் எல்லாம் அதிர்ச்சியா வந்து பாக்குறாங்க. கௌரி, வைஷு, என்னாச்சு? அது அது என்ன நடந்தது? ஏன் உங்க உடம்பு இப்படி நடுங்கிறது? கொல்லையில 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 என்ன? புலி. புலியா? ஆமா. ஐயோ, நிஜமாவா? ஆமா ரம்யாக்கா, போய் முதல்ல கொல்லை கதவை சாத்து, உள்ள வந்துட போறது. என்னடி இது, புளிய கரைக்கிறன்னு பயத்தோட கதவை சாத்த போன மகேஸ்வரி அப்படியே கொல்லை பக்கம் பாக்குறா. பசு கம்பீரமா நின்னுக்கிட்டு இருக்கு.
கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கு. புலின்னு சொன்னாலேன்னு ஒருவேளை பக்கத்துல கிணத்து பக்கம் எதுவும் நிக்குமோ அப்படின்னு அந்த பக்கமும் பாக்குறா. அங்கேயும் புலி இல்ல. திரும்பி பார்த்தவ, எங்கடி மாடுதான் நிக்குதுன்னு சொல்லவும் மற்ற சகோதரிகளும் அப்படியே கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு மெல்ல வந்து பாக்குறாங்க. மாடுதான் தெரியுது. கௌரி, வைஷ்ணவி, வரலட்சுமிக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தது கனவா இல்ல நிஜமா அப்படின்ற மாதிரி சந்தேகம் வந்துருது. ஏண்டி இப்படியா புலிக்கும் பசுவுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியாம போகும்னு சிரிச்சபடியே கண்டிச்சுட்டு போறா ரம்யா. அப்படியே கைகடிகாரத்தையும் பாக்குறா. மணி ஒன்பதாகிறது. ஆற்றங்கரைக்கு போயிருந்த சாஸ்திரிகளும் குருக்களும் இன்னும் வரல. அங்க அப்படி என்னதான் செஞ்சுட்டு இருக்காங்க? சரி, ஆற்றங்கரைக்கு நம்ம போய் பார்ப்போம். நம்ம முன்னாடியே பார்த்தோம் இது நல்லா மலைப்பகுதி அப்படின்னு. அங்க நிறைய மழை வந்ததுனால ஆற்றுல நிறையவே தண்ணி ஓடுது. ஆற்றங்கரையோரத்துல ஒரு மரத்தடியில உட்கார்ந்துருக்காரு சாஸ்திரிகள். அவருக்கு எதிரில் அவர் சப்த கன்னிகளா நினைச்சு வழிபடுற அந்த கூழாங்கற்கள் ஏழும் இருக்குது. காட்டு பூக்களால அர்ச்சனை செஞ்சிருக்காங்க. பக்கத்திலேயே ஜோதி கற்ப மரத்தினுடைய இலைய திரியாக்கி விளக்கும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. குருக்களும் நாட்டாமையும் சாஸ்திரிகள் கிட்ட உட்கார்ந்துருக்காங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்ததுனால நாட்டாமைக்கு ஒரு மாதிரி சோர்வாகிடுது. குருக்களே, பெரியசாமி இப்படி ஏழு கல்லை வச்சு உக்காந்துட்டாரே, எப்ப கண்ணு திறப்பாரு? தெரியல நாட்டாமை ஐயா. சாஸ்திரிகள் என்ன மாதிரி இல்ல, ரொம்பவும் மன உறுதி உடையவர், ரிஷி மாதிரி. காரணம் இல்லாம இப்படி உட்கார மாட்டார். அது சரி, இப்ப இங்க உட்காந்துட்டா ஆச்சா? என்கிட்ட தான் ஏடு இருக்குது, அத படிச்சு பார்த்து மத்த சிலைங்களை தேடுவோமே. அப்படி தேடும்போது எந்த குந்தகமும் வரக்கூடாது இல்லையா? அதுக்கு தான் சப்த கன்னிகளை சாஸ்திரிகள் தியானிக்கிறார். என்னமோ குருக்களே, கடவுள் தான் எல்லாத்துக்கும் மேலங்கிறோம். ஆனா இங்க அந்த கடவுளுங்க நல்லாவே கண்ணாமூச்சி விளையாடுறாங்க. அசூய வேண்டாம், எல்லாம் சரியாயிடும். என்னத்த சரியாகிறது? ஊருக்குள்ளேயே திருடன் இருக்கான், ஆனா யாருன்னு தெரியல. தெரியும், இந்த பூஜையால அது தெரிய வரும். பாருங்க, குருக்கள் நம்பிக்கையோட பேசுறாரு. நாட்டாமை பார்வையும் பெருமூச்சோட அப்படியே மலைப்பகுதி பக்கம் போகுது. அவர் பார்வை மலைப்பகுதி மேல விழுந்த அதே நொடி ஒன்னு பின்னாடி ஒன்னா ஏழு நட்சத்திரங்கள் விழுறதையும் பாக்குறாரு. பட்ட பகல்ல அப்படி ஒரு காட்சியை பார்த்ததை எண்ணி யோசிக்கவும் ஆரம்பிக்கிறாரு. என்ன நாட்டாம தீவிர யோசனை? இல்ல, வரிசையா நட்சத்திரங்கள் மலை மேல விழுந்த மாதிரி இருந்துச்சு. என்ன சொல்றே? இந்த பகல் வேளையிலையா? ஆமா சாமி, நீங்க பாக்கலையா? இல்லையே, என் கண்ணுல படலையே. நான் பார்த்தேன் சாமி. ஒரு நட்சத்திரமானாலும் பரவாயில்ல, வரிசையா ஏழு நட்சத்திரங்க விழுந்துடுச்சு. நாட்டாமை அப்படி சொல்லவும் டக்குன்னு கண் திறக்கிறாரு சாஸ்திரிகள். கண்ணை திறந்தவர் பார்வை நாட்டாமை பக்கம்தான் போகுது. சாமி, நட்சத்திரங்கள் விழுந்ததா? நீங்க பார்த்தேலா? ஆமா சாமி. அப்பா அவெல்லாம் வந்துட்டா. என்ன சாமி சொல்றீங்க? யார் சாமி அது? அது நட்சத்திரங்கள் மட்டும் இல்ல நாட்டாம, அவர்கள்தான் சப்த கன்னியர்கள். என்ன சாமி சொல்றீங்க?
வர வேண்டியவங்க வந்துட்டாங்க. இனி நடக்க வேண்டியதெல்லாம் சுபமா நடக்கும். எங்க சாமி, விடிஞ்சா அந்த சாமி சிலை கிடைச்சிடும்னு நம்பினேன். ஒரு பொம்மைய கொண்டுட்டு வந்து போட்டு ஏமாத்திட்டு போயிட்டானுங்க. முதலே கோணல், இதுல மத்ததெல்லாம் எப்படி சாமி நேர்பட்டு வரும்? வரும் நாட்டாம. சப்த கன்னியர்கள் அந்த சக்தியோட அம்சங்கள். அவளை யாரும் கடத்தவோ சிறைப்படுத்தவோ முடியாது. அது நெருப்ப திருட முயற்சி செய்யற மாதிரி கைதான் பொசுங்கி போகும். சாஸ்திரிகள் நம்பிக்கையோட பேசவும் அங்கிருந்து கிளம்புறாங்க. இதோட இன்றைய கதை பகுதியும் முடியுது.